மேனியில இருக்குதப்பா, வலுப்பா வருதடா, வலுப்பா இருக்குதடா.
ஆமாமா ஆமாமா ஆமாமா
எங்க போனாலும் தீக்க முடியல, உயிரே போக வேண்டியது.
ஆமாமா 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 ஆமா சாமி.
இந்த காளி காப்பாத்தி இருக்கிற
சரிம்மா, சந்தோஷமா.
பாக்குறவங்க பல பேரு
ஆமாமா
இவனுக்கு வலுப்பு குணன்னு
ஆமாமா ஆமாமா ஆமாமா
அவமானம் பேசிட்டாங்க, அசிங்கம் படுத்திட்டாங்க, கெட்ட பேரு கொண்டாந்துட்டாங்க, கேவலத்துல நிறுத்திட்டாங்க.
ஆமாமா ஆமாமா ஆமாமா. நீதாம்மா எனக்கு காவலா இருக்கணும் சாமி.
நிம்மதியா இல்லடப்பா.
ஆமாமா
பெத்த பிள்ளைங்க ரெண்டு,
ஆமாமா.
இன்னைக்கு வாழ்க்கையில போராட்டம்.
சத்தியமா உண்மைமா.
நாலு பேத்துக்கு முன்னாடி நான் கண் கலங்கி போயிட்டேன்.
ஆமாமா ஆமாமா
என் வாழ்க்கை நாசமாடா.
ஆமாமா.
நான் எத்தனை விளக்கு அணையாது, நான் அரண்மனை கட்டுவேன், மாளிகை கட்டுவேன்,
சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஆமாம்மா, இடத்துக்கு இடத்துக்கு இடஞ்சலா இருக்கலாமா?
தொழில் நல்ல முறையா
சரிம்மா.
நடத்தி தருவனப்பா.
சரிம்மா
உன்னை தொட்டு பார்க்க முடியாதுடா.
சரிம்மா. சந்தோஷமா சந்தோஷம்.
இந்த காளியோட குழந்தை, இந்த மதுரை காளி குழந்தை,
சரிம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா.
யாரு என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணட்டும், என்ன வேணாலும் பேசட்டும், நான் இருக்கிறேன்.
சரிம்மா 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 சரிம்மா.
உன் குடும்பத்துக்கு காவலா, உன் பண்ணையத்துக்கு காவலா.
சந்தோஷம். சரிம்மா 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 சரிம்மா
இப்பயும் சத்தியம் தரேன், இந்த சத்தியம் தவற மாட்டேன். இந்த வலுப்பு குணமே முற்றிலும் இல்லாம போயிருண்டா.
சரிம்மா சரிம்மா. எப்ப நடக்குமா சாமி?
முப்பது நாள் இல்ல.
சரிம்மா.